ரொம்ப குறிப்பாக பார்த்தா சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். சருமத்தில் பார்த்தீங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா ஆன்டி ஏஜிங்காக செயல்பட்டு விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி ஸ்கின்னை எப்போவுமே ரொம்ப யங்காக யூத்தாக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டனிங்க்கு உதவியாக இருக்கும். சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். முகப்பரு கரும்புள்ளி இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திட்டே வரும்போது இந்த வாழைப்பழத்தோல் தேநீர் குடிக்கிறதால பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட். ஒன்று, இந்த தோலில் மெக்னீசியம் பொட்டாசியம் ரெண்டு ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால பிபியை மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி பிபி எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடும். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட், நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம். தூக்கத்தில் நடுநடுவில் விழிப்பு வந்துடுது அப்படின்றவங்களுக்கு அதை இயற்கையாகவே சரி பண்ணும். மன அழுத்தத்தை கம்மி பண்ணிடும். எவ்வளோ மன அழுத்தம் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதை இயற்கையாகவே வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வாழைப்பழத்தோட வெளிப்புற தோல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த தோலில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் எப்படி தயார் பண்ணலாம், இந்த தேநீர் குடிக்கிறதால ரெண்டு முக்கியமான பெனிஃபிட் இருக்குது, அது என்னன்றதை பற்றியும் இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல வாழைப்பழத்தோட தோல் பார்த்தீங்கன்னா சரும ஆரோக்கியத்தை மேம்பட செய்யறதுக்கும் தலைமுடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ முகப்பரு அதிகமாக இருக்குது, இல்லை கரும்புள்ளி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க எந்த வகை வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஏலக்கி, செவ்வாழைன்னு எந்த பழமாக இருந்தாலும் ஒரு பழத்தோட தோல் எடுத்துக்கோங்க. முதல்ல அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாழைப்பழத்தோட உள்பகுதி இருக்கு இல்லையா, தோலோட உள்புறம் கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். அந்த உள்புறத்தை ஸ்கின்ல நல்லா படுறபடி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிடம் நல்லா தேய்த்து மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். 3 நிமிடத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு 5 நிமிடம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தான், வெந்நீர்லாம் கிடையாது, சாதா தண்ணி கொண்டு முகத்தை கழுத்தெல்லாம் நல்லா ஸ்ப்ளாஷ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிடம் தோலோட உள்புற பகுதி வைத்து மசாஜ் பண்ணணும். அடுத்த ஒரு 5 நிமிடம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணிடணும். இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, முகப்பரு கரும்புள்ளிலாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க தினமும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு 30 நாட்கள் வரைக்கும் நீங்கள் செய்துகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு முகப்பரு கரும்புள்ளிலாம் இல்லை, ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகணும், ஆன்டி ஏஜிங்காக செயல்படணும், அதாவது சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை, அதிகபட்சம் 2 தடவை வரைக்கும் இந்த வாழைப்பழத்தோட தோல் உள்பகுதியை வைத்து சருமத்தில் நல்லா மசாஜ் மாதிரி செய்துட்டு வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாழைப்பழ தோலை நம்ம சருமத்தில் பயன்படுத்திட்டே வரும்போது இந்த தோலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறிப்பாக ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் கூடவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக கெரோட்டினாய்டு, பாலிஃபினால் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ரொம்ப குறிப்பாக பார்த்தா சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். சருமத்தில் பார்த்தீங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா ஆன்டி ஏஜிங்காக செயல்பட்டு wrinkles அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி ஸ்கின்னை எப்போவுமே ரொம்ப யங்காக யூத்தாக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டனிங்க்கு உதவியாக இருக்கும். சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். முகப்பரு கரும்புள்ளி இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திட்டே வரும்போது சீக்கிரமே நாளடைவில் படிப்படியாக அதோட முன்னேற்றம் அப்படின்றதும் நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, இந்த வாழைப்பழத்தோட தோல் பகுதி பார்த்தீங்கன்னா தலைமுடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரணும், தலைமுடி உதிர்வு இருக்குது, அதை சீக்கிரமே சரி பண்ணணும் அப்படின்னா இந்த தோல் ஒரு 3 தோல் எடுத்துக்கணும். வாழைப்பழம் 3 வாழைப்பழத்தோட வெளிப்புற தோல் பகுதி மட்டுமே எடுத்துக்கோங்க. 3 தோலுக்கு நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவு கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா தயிருக்கு பதிலாக கற்றாழை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கற்றாழை எடுத்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி வர வரைக்கும் நல்லா அரைத்து எடுத்துக்கோங்க. மிக்சி இல்லைன்னா அம்மி பயன்படுத்தி நல்லா அரைத்து எடுத்துக்கோங்க. இதை தலையில் ஹேர் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். வாரத்துக்கு ஒரு தடவை தலைக்கு குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி தலைமுடி கொணமுடி வரைக்கும் தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா தேய்த்து ஹேர் பேக் மாதிரி அப்படியே விட்டுருங்க. 45 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். 45 நிமிடத்துக்கு அப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். வெந்நீர் கொண்டு தலை குளிச்சிடலாம். ஷாம்பு பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் சீயக்காய் கொண்டு தலைமுடியை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வாழைப்பழத்தோட தோல் நீங்கள் கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் அப்படி இல்லைன்னா கற்றாழையோடு சேர்த்து ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணும்போது பொடுகு தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். ஏன்னா இதில் ஆன்டி பாக்டீரியல் தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. கூடவே இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தோட தோல் கொண்டு சரும ஆரோக்கியம், தலைமுடியோட ஆரோக்கியம் இது ரெண்டும் பார்த்தோம் இல்லையா? வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோலை தேநீர் மாதிரி தயார் பண்ணி குடிக்கும்போது அதோட பெனிஃபிட் அப்படின்றது நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 3 வாழைப்பழத்தோட தோல் எடுத்துக்கோங்க. இதை 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. 2 கிளாஸ் அளவு தண்ணி அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து 1 கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். வாழைப்பழம் சின்ன பழமாக இருந்தால் 3 பழத்தோட தோல், அப்படி பெரிய பழமாக இருந்தால் 2 பழத்தோட தோல் அப்படின்றதே போதுமானதாக இருக்கும். இந்த தண்ணி நல்லா கொதித்து குறைந்து 1 கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை அப்படியே குடிச்சிடலாம். இனிப்பு கண்டிப்பாக வேணும் அப்படின்றவங்க ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கருப்பட்டி இல்லை கல்கண்டு சேர்த்துக்கலாம். இதை வெது வெதுப்பான சூட்டில் காலை முதல் உணவாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 11 மணி அளவில் ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஈவினிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க டீ காஃபிக்கு பதிலாக ஈவினிங் 4 இல்லை 5 மணிக்கு இதை ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிடலாம். இந்த வாழைப்பழத்தோல் தேநீர் குடிக்கிறதால பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட். ஒன்று, இந்த தோலில் மெக்னீஷியம், பொட்டாசியம் 2 ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால பிபியை மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி பிபி எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடும். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட், நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம். தூக்கத்தில் நடு நடுவில் விழிப்பு வந்துடுது அப்படின்றவங்களுக்கு அதை இயற்கையாகவே சரி பண்ணும். மன அழுத்தத்தை கம்மி பண்ணிடும். எவ்வளோ மன அழுத்தம் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதை இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வாழைப்பழத்தோட தோல் தேநீரில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தேநீர் குடிக்கிறதால பிபி எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். மன அழுத்தம் இல்லாமல் நல்ல ஒரு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். இதோட மட்டும் இல்லை, இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் நம்ம அடிக்கடி அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது எடுத்துகிட்டே வரவங்களுக்கு கண் பார்வை நல்லா கூர்மையாகும். ஏன்னா இதில் லியூட்டின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இந்த தோலில் அதிகமாக இருக்குது. இது பிற்காலத்தில் கேட்ராக்ட், கிளௌக்கமா, மாலைக்கண் நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இது உடல் எடையை பராமரிக்கும் இந்த தேநீர். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழைப்பழம் சாப்பிட்டா உடல் எடை அதிகமாகிடும்னு பயந்துட்டு சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா? வாழைப்பழத்தோல் தேநீர் அப்படின்றது உடல் எடையை அதிகப்படுத்தாது, பராமரிக்கிறதுக்கு தான் உதவியாக இருக்கும். அதே சமயம் வாழைப்பழத்தில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே வாழைப்பழத்தோட தோல்லையும் அதிகமாக இருக்கிறதால அந்த ஊட்டச்சத்துக்களும் உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த தேநீர் எடுக்கும்போது அந்த ஊட்டச்சத்துக்களும் உங்கள் உடலுக்கு முழுமையாக வந்து சேரும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி நம்ம உடம்புல உருவாகக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களை ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடணும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறிப்பாக செரிமானத்தை சீராக வைக்க இந்த தேநீர் உதவியாக இருக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை, மலசிக்கல்லாம் ஏற்படாமல் தடுத்து குடல் பகுதியோட இயக்கத்தையும் சீராக வைக்கிறதுக்கு வாழைப்பழத்தோல் தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் வாழைப்பழம் எப்போ சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அந்த தோலை தூக்கி தூர வீசாமல் இந்த தோல் கொண்டு தேநீர் தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவையாவது குடிக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வர்றதால நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். உயர் ரத்த அழுத்தம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிட முடியும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இந்த தேநீர் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு தான் உதவியாக இருக்கும். Thank you. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய KARUNJEERAGAM HAIR OIL நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக Aadhi Sakthi PAIN KILLER OIL அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இதை கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் 2 டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Dr.Mythili's 2 in 1 bath powder and face pack. 28 முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, morning 10 till evening 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.